ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our channel NishaS life style. Friends, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கும் ஒரு டிஷ்ஷு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம், இல்லைனா வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபின்னு கூட சொல்லலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட பேர் என்னென்னா சிக்கன் சுத்ரியா. சுத்ரியானா ஒரு வகை பாஸ்தா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சென்னையில் வந்து ரெகுலராக எல்லா கடையிலையும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா நான் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்கு இடையில இடையில சொல்கிறேன். இப்போ இந்த ரெசிபியை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கடாய் வச்சு பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது மூணுமே வந்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாங்கள் வந்து 1/2 கேஜி பாஸ்தா எடுத்திருக்கோம். அதை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். 1/2 கேஜிக்கு வந்து ஒரு 4 பட்டை பீஸு, ஒரு 3 ஏலக்காய், ஒரு 4 லவங்கம் இதை போட்டு நல்லா வந்து வதக்கிட்டு வெங்காயம் போடுங்க. வெங்காயம் வந்து ஒரு 200 கிராம்ஸ் வந்து வெங்காயம் எடுத்து நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனிஷ் கலருக்கு வரணும். ஒரு பிரியாணிக்கு நம்ம எப்படி வதக்குவோமோ அந்த மாதிரி இந்த வெங்காயம் வதங்கியிருக்கணும். இப்போ பார்த்தீங்களா, நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் ஒரு வந்து 100 கிராம்ஸ் சிக்கன் ஃப்ரெண்ட்ஸ். இது போனோட. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/4 டீஸ்பூனு, அப்புறம் வந்து மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், லைட்டாக ஒரு சிட்டிகை உப்பு போட்டு நல்லா வந்து மசாலா பெரட்டி வச்சுட்டு இதோட போட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா பாஸ்தாவில் வந்து நம்ம எந்த பாஸ்தா செஞ்சாலும் அதுக்குள்ளே நமக்கு உப்பு காரம் எப்படியும் இன்ஃப்யூஸ் ஆகாது. ஸோ நம்ம சிக்கனில் இப்படி பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த மசாலாவுக்கு தேவையான மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம ஆல்ரெடி சிக்கனில் வந்து 1/4 ஸ்பூன் போட்டுக்கோம். இந்த மசாலாவுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி ரொம்ப ஜாம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வந்து மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறமா வந்து கரம் மசாலா போட்டுக்கோங்க. கரம் மசாலா, கொத்தமல்லி, புதினா எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாஸ்தா செய்கிறது ரொம்பவே ஈஸி. மைதா மாவில் லைட்டாக பிஞ்சு உப்பு போட்டு நல்லா வந்து சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு தின் ஷீட்டாக வந்து நல்லா வந்து பெரட்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரட்டிட்டு அதை வந்து டைமண்ட் ஷேப்லேயோ க்யூப் க்யூப்பாவோ கட் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் காய போட்டுருங்க. ஒரு 2 டேஸ் காஞ்சுதுன்னு வைங்களேன், நல்லா மொறு மொறுன்னு ஒரு அப்பளம் மாதிரி இருக்கும். அதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம காலையில் குழந்தைங்களுக்கு வந்து லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணும்போது இந்த டிஷ்ஷு செய்யலாம். அதுக்கப்புறம் இந்த மசாலாக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க.
உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு வந்து இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் 1/2 கிலோ பாஸ்தாக்கு வந்து 500 ml வந்து தண்ணி ஊற்றிருக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பிரியாணிக்கு வந்து எல்லா ஸ்பைசஸும் போட்டு எப்படி நல்லா கொதிக்க வைக்கிறோம், அதே மெத்தட் தான். நல்லா கொதிக்க வைங்க. இது வந்து வெளியில் வந்து இது பேக்கேஜ்டு ஐட்டமாக கூட நமக்கு கிடைக்கிது. 1 கிலோ வந்து நமக்கு 80 ருபீஸுன்னு நினைக்கிறேன் இப்போது. 80 ருபீஸு. ஒரு 4 பேர் ஃபேமிலி இருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 300 to 350 gram pasta இருந்தாலே போதும். இது நிறையவே வரும் செஞ்சாலே. கொஞ்சம் தண்ணி வந்து தூக்கலாகவே போட்டுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது கொஞ்சம் வேகறதுக்கு வந்து 15 minutes to 20 minutes ஆகும். ஏன்னா மைதான்றதுனால கொஞ்சம் வேகறதுக்கு லேட்டு தான் ஆகும். அதனால் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கோங்க. நான் இப்போ 500 ml சொன்னது ஒரு 100 ml சேர்த்தி கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்கணும். இடையில வந்து உப்பு மட்டும் டேஸ்ட் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம காய வச்சிருக்கோம்ல பாஸ்தா, அதை வந்து போட்டுக்கலாம். இதை வந்து நாங்கள் வந்து உருதுல வந்து சுத்திரியான்னு சொல்லுவோம். உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் வந்து பாஸ்தான்னு சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் வீட்லேயும் செஞ்சு வச்சுக்கோங்க உங்கள் டைம் இருந்துச்சுன்னா, இல்லை நீங்கள் வெளியிலேயே வாங்கிக்கோங்க. சென்னையில் வந்து நிறைய கடைகளில் இது விற்கிது. ஈவன் நாங்கள்லாம் சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டாக இதுதான் நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம். இந்த மட்டன் பாயா சூப் இருக்கு இல்லையா, அது, அதுக்கப்புறம் இந்த சுத்திரியா, இது வந்து நம்ம சிக்கன் போட்டுக்கலாம், மட்டன் கொத்துக்கறி போட்டுக்கலாம், மட்டன் கூட போட்டுக்கலாம், மட்டன் எலும்பு போட்டுக்கலாம், சிக்கன் எலும்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி ப்ரான் இருக்குது பார்த்தீங்களா, ப்ரான் கூட போட்டு செய்யலாம். இப்படிலாம் செஞ்சால் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து காலையில் நம்ம லஞ்ச் என்னடா செய்கிறது அப்படின்னு சொன்னால் இது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்சு கட்டும்போது நம்ம போன்லாம் போடாமல் மட்டன் கொத்துக்கறியெல்லாம் போட்டு செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் நம்ம ஸ்நாக்ஸுக்கு செய்கிறோம் அப்படின்னா அப்போ நம்ம வந்து இந்த போன்லாம் போட்டு செஞ்சால் கொஞ்சம் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து தண்ணியாக தான் இருக்கும் பார்க்கும்போது. அதுக்கப்புறம் நம்ம போக போக பார்த்திங்கன்னா வந்து நல்லா திக்காயிரும். இதை வந்து நல்லா வேக வச்சதுக்கப்புறம் தண்ணியாக கன்சிஸ்டன்சி இருக்கும்போதே வந்து நம்ம இறக்கி வச்சிட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் அது கெட்டியாயிரும். இப்போ பார்த்தீங்களா, இந்த இதில் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தட்டில் போட்டு சர்வ் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மேலும் மேலும் நிறைய டிஷ்ஷு உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அடுத்தடுத்து வந்து டிஷ்ஷு போஸ்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் எதனா பிழை திருத்தங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு எங்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க கமெண்ட்ஸில். நெக்ஸ்ட் டைம் நான் அதை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு பெஸ்ட்டு வீடியோவாக போடுறதுக்காக ட்ரை பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டிஷ்ஷெல்லாம். இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இதெல்லாம் மறந்துட்டாங்க. நான் என்ன சொல்கிறது, இந்த நம்ம வந்து அன்ஹெல்த்தியாக நம்ம கடையில் வாங்கி கொடுக்குற பாஸ்தாக்கெல்லாம் வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு நம்ம வீட்லேயே வந்து சூப்பராக செய்யலாம். இது வந்து நம்ம பிரியாணி எப்படி ஒரு பிரியாணி சாப்பிட்றோமோ அதே டேஸ்ட்டில் தான் இந்த பாஸ்தாவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.